அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்ட் எழுதிக்கிட்டு இருந்தேன் வீடியோவுக்காக. எழுதிட்டு இருக்கிறப்ப ஒரு ஃபோன் வந்தது. சார், என்னுடைய மருமக வந்து கருவுற்று இருக்கிறாங்க. என் மருமகளின் அம்மா, அதாவது சம்பந்தாட்ட கூட நாங்கள் இப்போ முதல்ல சொல்லலை, உங்கள்கிட்ட தான் சார் முதல்ல சொல்கிறோம். ரொம்ப நன்றி சார், நீங்கள் சொன்ன மாதிரியே சொன்ன மாதத்துலேயே கரெக்டாக அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க சார், உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. போர்டு எழுதிக்கிட்டு இருக்கிறேன், எழுதிட்டு இருக்கப்ப அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்குறப்ப எங்களுக்கே ஒரு பெரிய சந்தோஷம். சரிங்களா? நம்ம ஒன்று சொல்லி அது ஒன்று நடக்கும் பொழுது ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சந்தோஷம், எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போனா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இந்த கோச்சாரத்தை வச்சவங்க நம்முடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணி ஒரு சில பலன்கள் சொல்லும் பொழுது அது வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு பொழுதுலையும் வந்து உணர முடியும். அது போல தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பையன், சரிங்களா? 15 வயசு முடிஞ்சு 16 வயசு போயிட்டு இருக்கு, சரிங்களா? இவன் தற்சமயம் 10ஆம் கிளாஸு படிச்சுட்டு இருக்கான். அட் ப்ரெசன்ட் 10th படிக்கிறான், சரிங்களா? அவங்க அம்மா வந்து ஏற்கனவே ஏஎல்பி ஸ்டூடெண்ட் தான். அவங்க அம்மா வந்து அவங்க வீட்டுக்காரங்கிட்ட வந்து இப்போ நான் என்ன பலன் சொன்னா அதே தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வந்து வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டுக்கிறோங்கிறதுக்காக நம்மகிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டாங்க, ஜாதகம் பார்த்தாங்க. அதில் நம்ம என்ன பலன் சொன்னோம் அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலக் கோளாறு இருக்கணும் அப்படிங்கிறதும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், ஒரு கஷ்டமான படிப்பு மருத்துவம் சார்ந்த ஃபீல்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து அறிவுரை பண்ணோம். அவங்க என்னுடைய கணவருக்கு நான் அப்படி தான் சொன்னேன் சார், இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சாங்க, அது கரெக்டாங்கிறதுக்காக அப்படின்னாங்க. நம்ம ஏன் அந்த பதிலை சொன்னோம்? 10 தான் படிக்கிறான், அவனை மருத்துவம் சார்ந்த ஃபீல்டுக்குள்ளே போங்கன்னு சொல்கிறோம். ஏன் சொன்னோம், எப்படி சொன்னோம் அப்படின்னு பார்ப்போமா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது மிதுனம், சரிங்களா? இன்றைய வயது 15 வயசு முடிஞ்சு 16 வயசு. அப்போனா பொதுவாக அட்சய லக்னம் மூன்றாக செல்லும் பொழுது அது வந்து ஒரு ஆண் பையனாக இருந்தால் அவனுடைய வீரியத்தன்மை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும், சரிங்களா? அதாவது இது வந்து திருமண பருவத்தை ஒட்டுனா ஏஎல்பி. அப்போ அட்சய லக்னம் வந்து மூன்றாக போகிற போது வீரியம் தைரியம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இருக்கும். இதை முதல்ல ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். இப்போ அட்சய லக்னம் அப்படிங்கிறது சிம்மம். லக்னாதிபதி யார் அப்புறம் நம்ம சூரியன். இவர் எங்க இருக்காங்க? இந்த அட்சய லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல. 3 6 9 12 வந்துட்டாலே என்ன வேணும்? வெளியூர் அப்படின்னு வந்துடும், சரிங்களா? நட்சத்திர புள்ளி மகம் 1, கேது பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த ஜாதகர் இயங்குகின்ற லக்னாதிபதி 9லயும் நட்சத்திராதிபதி 12லயும் இருக்கனால இவங்க வெளியூர்ல இருக்கணுங்கிற பிராப்தம், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஆமாம் சார், பக்கத்தில் இருக்கிற ஊருக்கு போய் போய் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கான், டிராவல் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய படிப்பு அப்ப நம்ம பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் அப்படின்னு படிப்பு, சரிங்களா? அந்த படிப்பு ஸ்தானத்தை நம்ம எடுக்கும் பொழுது இந்த 2ஆம் இடத்திற்கு நம்முடைய லக்னாதிபதியாக இருக்கின்ற சூரிய பகவான் இந்த 2ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். 2ல இருந்து எடுத்தா அப்போனா இங்கே என்ன பிரச்சனைனா ஜாதகர் சரியில்லை. எந்த விஷயத்துக்கு? படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு சரியில்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருப்பதும், இந்த அட்ச லக்னத்திற்கு 3 10க்குரியவர் சுக்கிரனாகி இருந்து 8லையும், 4 9க்குரியவர் நம்ம செவ்வாய் 8ல இருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு போக 6ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்ம சனி பகவான் லக்னத்துல வந்துடுறாரு. சரிங்களா? அப்படி இருக்கனாலையும் 5 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் இந்த அட்சலக்னத்துக்கு 7ல இருக்கார். அப்புறம் எங்கிட்டு சுத்தி எப்படி பார்த்தாலும் இந்த பையனுக்கு வந்து கிரக சூழ்நிலைகள் தற்சமயம் சரியில்லை. உடல் சார்ந்த உபாதைகள் வரணுங்கிற பிராப்தம் இருக்கு. பையன் ஹெல்த் இஷ்யூல பாதிக்கப்பட்டிருக்கான். இருந்தாலும் படிக்கிறான், 10th படிக்கிறான். சரிங்களா? சூரியன் எங்க இருக்காரு? 8ல இருக்கிறாரு. அதாவது 2க்கு 8ல. சரிங்களா? ஏஎல்பிக்கு 9 பாக்கியத்துல. சரிங்களா? அப்படி இருக்கனாலையும் 2 11க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் இந்த அட்சலக்கணத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்புறம் படிப்பு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. சரிங்களா? அப்படி இருக்கனால இவனுக்கு வந்து தன்னுடைய ஹெல்த்தை பார்க்கவா படிக்க பார்க்கவாங்க ஒரு கவலை இருக்கு. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன சொல்றோம்னா 10th மீடியமாக தான் மார்க் வாங்குவான், ரொம்ப ஹையஸ்ட் மார்க் வாங்கி ஃபர்ஸ்ட் குரூப் எடுத்து போகிற மாதிரி கிடையாது. அப்படி இருக்கனால ஒரு பையன் நல்லா படிக்கிறான் அப்படின்னா 11th 12th இல்லை நல்ல மார்க் எடுத்து 180 கட் ஆஃப் வச்சிருந்தான் அப்படின்னா அவன் வந்து பி ஃபார்ம் அப்படிங்கிறது படிக்கிறதுக்கான பிராப்தம் உள்ளவன். அதான் நம்ம வந்து டாக்டராக போக வேண்டாங்க, பி ஃபார்ம் படிக்கிற அளவுக்காவது ஒரு 4 வருஷம் படிச்சுட்டு ஒரு நல்ல அளவுக்கு வர முடியும். ஆனால் இவன் இந்த 10th தடுமாறணும்னு இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, படிப்பு தடைபடணும்னு இருக்குது. ஏன்னா சூரியன் 8ஆம் இடத்துல 2க்கு 8ல. சரிங்களா? அப்படி இருக்கனால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா 10th கிடைச்ச மார்க் கிடைக்கட்டும், பாஸ் ஆனால் போதும், பாஸ் ஆயிடுவான் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அதற்கான ஒரு சில விஷயத்தையும் கொடுத்துருக்குறோம். பாஸ் ஆயிடுவான். பாஸ் ஆனால் நம்ம என்ன செய்யணும், அவன் வந்து மெடிக்கல் சார்ந்த லேப் டெக்னீஷியன் சார்ந்த ஒரு டிப்ளமோ சார்ந்த ஒரு லைனுக்கு அவன் தள்ளி விட்டோம் அப்படின்னோம்னா அவன் வந்து படிச்சிடுவான். ஏன் அப்படின்னோம்னா இந்த அச்சலக்கணம் போகும் பொழுது 6ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க, 8ஆம் இடத்துல கிரகங்கள் இருக்காங்க. அப்போனா 8ங்கிற இடத்துல இருந்து 2ஆ பார்க்கனால படிப்பு தடைபடணும் அப்படிங்கிறதும் பிரச்சனைக்குரிய வருமானங்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த லக்கணம் நகண்டு இங்கே போன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு இந்த அட்சலக்கணத்துக்கு 6ல குரு வந்துடுறாரு, 8ல சூரியன் இருக்காரு. அப்பனா இங்க என்ன ஆயிடுது அப்படின்னா பிரச்சனைக்குரிய வருமானம் அப்படின்னு வருது. இதற்கடுத்து இந்த லக்னம் இங்கிருந்து நகலுது. இப்படி நகலும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க. 8ஆம் இடத்துல புதன் இருக்காரு. பிரச்சனைக்குரிய வருமானம் அப்படின்னு வந்துடுது. அப்படின்னா இங்க ஒரு 10 வருஷம், இங்க ஒரு 10 வருஷம், இங்க ஒரு 10 வருஷம், அப்படின்னா 10 20 30. ஒரு மனிதனுக்கு பாருங்களேன், இப்ப 15 வயசு ஆகுது, இவனுடைய ஒரு 30 கூட்டணும்னா 45 வயசு. என்னைய மாதிரி வயசு வரும்போது வரைக்கும் வந்து ஹெல்த் ரீதியான பிரச்சனையை சந்திக்கணுங்கிறதும் வருமானம் சார்ந்த விஷயத்தை தடைபடணும்ன்றது. அதே நம்ம பிரச்சனைக்குரிய தொழிலை தேர்ந்தெடுத்துக்கிட்டா உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம தோணும். அப்படி இருக்கப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை பையன் ஒரு வக்கீலுக்கு, அதாவது நம்ம லாயர் அப்படிங்கிற படிக்கிற மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னா 10th முடிச்சு போக முடியாது. அதுக்கு எப்படியோ 11th 12th முடிக்கணும், ஒரு பேசிக் டிகிரி வேணும் இல்லைங்களா? அப்படின்னா நம்ம காலங்கள் இருக்குது, அதுக்கு போக முடியாது. அப்போ நமக்கு இப்பயே பிரச்சனை இருக்குது. அதனால் மருத்துவம் சார்ந்த ஒரு ஃபீல்டை தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். சரிங்களா? நம்ம இதை ஏன் அப்படி போடுறோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்முடைய சிம்ம அட்சலக்கணம், கன்னி அட்சலக்கணம், துலாம் அட்சலக்கணம் போடுற வரைக்கும் நமக்கு வந்து தொடர்ந்து இந்த 30 ஆண்டு காலங்கள் வந்து பிரச்சனைக்குரிய வருமானங்கள் இல்லை குடும்பம் சார்ந்த பிரச்சனை வரணும் அப்படின்னு பிராப்தம் இருக்குது. ஏன்னா படித்து முடிச்சு சம்பாத்தியம் போகிற வயசு இது, ஒரு 23 24 வயசு அந்த ரேஞ்ச் வரப்ப எல்லாரும் வருமானத்துக்கு வந்துடுவாங்க. அப்புறம் பிரச்சனைக்குரிய வருமானத்தை தேர்ந்தெடுக்கணுங்கனால நம்ம இதை தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்புறம் தான் வந்து பாயிண்ட் பண்ணி சொன்னோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா இதை வந்து அவங்க வீட்டுக்காரங்க கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்படி பண்ணுவோம் அப்படின்னு. அதே வார்த்தையை நானும் சொன்னதுனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை இன்றைக்கி நம்ம அட் பர்சனில் என்ன செய்யணும்? நம்ம பிள்ளை ஹெல்த் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான், படிப்பும் ஸ்லோவாக இருக்குது. அப்புறம் இப்படி போய் கேட்டால் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு 11th 12th படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த போர்ஷன்ஸ் படி, அதை படி, இதை படின்னு ஹெவியாக இருக்கும் ஒர்க்கு, படிப்பு சம்மந்தமான ஒர்க் லோடு. ஆனால் டிப்ளமோ லைன் போகிற பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஹோம் ஒர்க்குங்கிறது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுவே ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடுது. சரிங்களா? அதனால் நம்ம அதை சொன்னோம், சரி அப்படின்னாங்க. இதே போல் சரிங்களா, என் கூட மாஸ்டர் படித்தார் ஒரு அண்ணன், வெளிநாட்டில் இருக்கிறார். சரிங்களா? அவர் பேரை சொல்ல விரும்பல, இந்த வீடியோ அவரும் பார்ப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா லாக்டவுன் டைம் அவர் மாஸ்டர் படித்தார், நானும் மாஸ்டர் படித்தேன். அவர் சூரியனுடைய பெயர் கொண்டவர். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு மருத்துவமனையில் அவர் வந்து ஒரு அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்தார் வெளிநாட்டில். சரிங்களா? அப்படி அவங்க வேலை பார்க்குற வரைக்கும் அவர் நல்லா இருந்தார். இந்த கொரோனா லாக்டவுன் டயத்தில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் வேலை ஃபுல்லாக வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஸ்டாஃப் நர்ஸு டாக்டர்ஸ் மட்டும்தான் ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் இவர் வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹெல்த் ரீதியான இஷ்யூஸ் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக படுத்தே இருக்கிறாரு. சரிங்களா? உடம்பு ட்ரபுள் இருக்குது. ஆனால் கொரோனா லாக்டவுன் முடிஞ்சு எல்லாரும் அவங்களோட பணிக்கு போயிட்டாங்க. இவர் வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்தார். ஒரு இடம் என்கிட்ட பேசுகிறப்ப நான் சொன்னேன், என்ன வேலை செய்றீங்க அப்படின்னு. இல்லை சார், எனக்கு உடம்புல வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் மருத்துவம் சார்ந்த ஃபீல்டில் தானே இருந்தீங்க, அக்கௌண்டண்ட்டாக தானே இருந்தீங்க, திரும்ப அதே இதில் கேளுங்க, உங்களை கூப்பிட்டு போடுவாங்க. திரும்ப நீங்கள் அந்த இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதைகள் குறைஞ்சிரும் அப்படின்னேன். ஆமாம் சார், இந்த ஐடியாவை நான் மறந்துட்டேனே சார் அப்படின்னாரு. அதற்கப்புறம் அவர் திரும்ப அதே கம்பெனிக்கு அப்ளை பண்ணி திரும்ப அங்கே உள்ளே போனார். போன உடனேமே அவருக்கு உடல் சார்ந்த உபாதை வந்து குறைந்து விட்டது. இன்னைக்கு வரைக்கும் அவர் வெளிநாட்டில் லண்டனில் ஒரு ஆஸ்பத்திரியில் அக்கௌண்டிங் செக்ஷனில் இருக்கிறாரு. ஆனால் அவர் பாருங்க, பிரச்சனைக்குரிய வருமானங்கள், டாக்டர் சம்பாதிக்கிற பிரச்சனைக்குரிய தொழில், அதுலேருந்து ஒரு வருமானம் இவங்களுக்கு வருமானம் தர்றாங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிறாரு. அதை வந்து எனக்கு அடிக்கடி ரிமைண்ட் பண்ணுவார், சார் நீங்கள் மட்டும் அன்னைக்கு சொல்லலை அப்படின்னா நான் இன்னும் கஷ்டப்பட்டிருப்பேன் சார். இது ஏன்னா ஒரு சில நேரம் நமக்கு மறந்துடும், யாராவது ஒருத்தவங்க சொல்லி விடணும். எப்படின்னா ஒரு தீபம் எரியுது அப்படின்னோம்னா அந்த தீபம் வந்து சுடர் ஒளி குறையும் பொழுது தூண்டி விடுவதற்கு ஒரு ஆள் தேவை.
யாரோ ஒரு ஆள் தூண்டி விடணும். இயற்கை பிரபஞ்சம் வந்து தூண்டி விடுது நம்ம மூலமாக. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து பிரச்சனைக்குரிய தொழில் படிப்புன்னு படிச்சிட்டோம்னா அதை தொடர்ந்து ஹேண்டில் பண்ணி போகணும் அப்படின்னு வந்து சொல்கிறோம், சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நம்ம இங்கே என்ன அந்த பொசிஷனில் நிற்கணும், அடுத்து நம்மளுடைய காலத்துக்கு எப்படி வைக்கணும், நம்ம எப்படி முன்னேறணும் அப்படின்னு அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு படுமுத்தையாவுக்கு வழக்கம் போல நன்றி சொல்கிறோம். மூத்த குமார் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலை இப்போ கொஞ்சம் வீடியோ சொல்கிறோம். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.